வணக்கம், Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ரோட் ஃபேஸிலேயே அமைந்த தொழில் தொடங்குவதற்கேற்ற மிகச்சிறந்த கமர்ஷியல் மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இம்மனையை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதே போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மனை ஒரு அருமையான கமர்ஷியல் பர்பஸிற்கு ஏற்ற மிகச்சிறந்த இடமாகும். இந்த மனை அறுபத்தி மூணு அடி தேசிய நெடுஞ்சாலை ரோட் ஃபேஸிலேயே விற்பனைக்கு வந்துள்ளது. இவ்விடம் மொத்தம் ஐந்து சென்ட் உள்ளது. தேசிய நெடுஞ்சாலை ரோட் ஃபேஸிலேயே அமைந்துள்ளதால் முதலீட்டிற்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த இடமாகும். Commercial complex, petrol bunk, hotels போன்ற பல வகையான தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற இடமாகும். இவ்விடத்தைச் சுற்றிலும் ஏராளமான அரிசி ஆலைகள், தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளதால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக வேகமாக வளர்ந்து வரும் சிறப்பான கமர்ஷியல் பகுதியாகும். இந்த மனை சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ளது. இவ்விடத்தின் விலை மற்றும் மேலும் விவரங்கள் பற்றி அறிய டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும். இவ்விடத்தை நேரில் காண விரும்பினால் காணொலியில் உள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இவ்விடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.